நாம் ஏன் திரித்துவத்தை அதிகமாய் மையப்படுத்துகிறோம்? வேதாகமத்தில் திரித்துவம் என்கிற வார்த்தை வேண்டுமானாலும் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் வேதத்தில் அந்த சத்தியம், கொள்கை இருக்கிறது. இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், பிதா என்னில் அன்பாய் இருக்கிறார். பிதா சொல்லுகிறார், இவர் என் நேசகுமாரன். நானே என்னை நேசிக்கிறத ஒரு பெரிய விஷயமா சொல்லுவோமா அப்படின்னு கேட்டா இல்ல. ரெண்டு தனித்துவமான நபர்கள் தான் அன்பு கொள்ள முடியும். நான் நேசிக்கிறேன் என்று எப்படி சொல்ல முடியும்? நான் மேடையில நின்று கொண்டு நான் இந்த சகோதரனை நேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னா அங்க யாருமே இல்லை. திரும்ப நான் என்ன பண்றேன், நானே போய் அந்த சேர்ல உட்காந்துக்கிறேன். யாரை சொன்னீங்க நீங்க? என்னதாங்க நான் சொல்லிக்கிட்டேன். திரும்ப நான் சொல்றேன், இந்த மேடையில பேசிக்கொண்டிருக்கிற சகோதரனை நான் நேசிக்கிறேன். மேல யாருமே பேசலையே. இல்ல இல்ல, நானே திரும்ப அங்க வந்துக்குவேன். அந்த இடத்துல திரும்ப வந்து நின்னுக்கிட்டு என்ன தாங்க நான் அங்கிருந்து சொன்னேன். இது பைத்தியக்காரத்தனம். பிதா கிறிஸ்துவில் அன்பு கூர்ந்தார், கிறிஸ்து பிதாவை நேசித்தார். இருவரும் வேறு வேறு நபர்கள். இந்த சத்தியம் வேதம் முழுவதுமாக வெளிப்படுகிறது. ஆகவேதான் பிதாவால் கிறிஸ்துவை அனுப்ப முடிகிறது. என்னை பிதா அனுப்பினார் என்று அவர் சாட்சி கொடுக்க முடிகிறது. இரண்டாவது ஒரு விஷயம், இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இந்த உலகத்திலே வந்து நான் வாழுகிறேன், பேசுகிறேன், சிந்திக்கிறேன், கிரியைகளை செய்கிறேன், அற்புதம் அடையாளங்களை செய்கிறேன், இவைகள் எல்லாம் நான் தேவனால் அனுப்பப்பட்டவன் என்பதற்கு சாட்சி என்று சொல்லிட்டு ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். இரண்டு பேருடைய சாட்சி உண்மையாக இருக்கிறது என்று சொல்லுகிறார். தேவன் ஒரே தேவன், மூன்று வெவ்வேறு நபர்களாக ஒரே தேவனாக இருக்கிறார்கள். ஆகவேதான் பிதாவையும் தன்னையும் குறித்து சொல்லும் பொழுது இரண்டு நபர்கள் என்று இரண்டு என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். இரண்டு சாட்சி என்று சொல்லுகிறார். நான் நல்லவன் என்று நானே சாட்சி சொன்னால் எப்படி இருக்கும்? என்னை ஊழியக்காரன் என்று நானே சாட்சி சொல்லுகிறேன். நீ ஊழியக்காரன் என்பதற்கு யாருப்பா சாட்சி அப்படின்னு யாராவது கேட்டா, இல்ல, என்னை விட பெரியவர் ஒருவர் இருக்கிறார், அவர் தான் என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு, அவர் யாருப்பா? இல்ல, அவர் நான் தான்ப்பா. உங்களை விட பெரியவர் என்று சொன்னீங்க, உங்களை குறித்து சாட்சி கொடுத்தீங்க சொன்னீங்க, அவர் யாரு? அவர் நான் தான் சொல்லும் பொழுது அது எப்படி இருக்கும்? அந்த சாட்சி சரியான சாட்சியா இருக்காது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் அடிமையின் ரூபம் எடுத்து நமக்காக மனுஷ சாயலாய் மாறினார். பிதா ஒரே பேரான குமாரனாகிய கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு அனுப்பினார். பிதா குமாரனில் அன்பு செலுத்தினார். பிதாவும் கிறிஸ்துவும் ஒரு நபர் அல்ல, இரண்டு வெவ்வேறான நபர்கள். இதுதான் தெய்வத்துவம். உலகம் போதிக்கக்கூடிய ஒரே தேவன் என்ற உலக கொள்கையை நீங்களும் நானும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அது வேதம் போதிக்கவில்லை. அதற்கு வேதாகமத்தில் நிறைய சாட்சிகள் இருக்கிறது. ஏன் நாம் இதை வலியுறுத்துகிறோம்? ரட்சிப்பியல் என்று வரும் பொழுது, ரட்சிப்பை குறித்து பேசும் பொழுது இது மிகவும் அவசியப்படக்கூடியதா இருக்கிறது. பிதா கிறிஸ்துவை அனுப்புகிறார். நாம் கிறிஸ்துவை விசுவாசிக்கும் பொழுது பிதாவை ஏற்றுக்கொள்ளுகிறோம், அவருடைய சாட்சியை ஏற்றுக்கொள்ளுகிறோம், அவர் உண்மையுள்ளவர் என்று முத்திரை போடக்கூடியவர்களாய் இருக்கிறோம்.